To another vlog. நம்ம மச்சான் வந்துட்டாரு. நம்ம மச்சான் அப்படியே கூட்டிக்கிட்டு அங்கே அண்ணன் ரூம் போய் அங்கே போய் பிரியாணி போய் நாக் அவுட் பண்ணுவோம். சரி, பிரியாணின்னு தெரில. ஏ நம்ம போவோம். மச்சான் வேற சாப்பாடு கொண்டு வந்தாரு. அந்த சாப்பாடு வேற நம்ம பள்ளியில வச்சிருவோம். அதான் நமக்கு தேவையான எடுத்தாது, நம்ம சாப்பிடாத வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால பள்ளி ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுட்டு ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு அப்படியே நம்ம பறக்கலாம்.
ரிவ்யூ ரிவ்யூ கேட்டா ஒர்க் ஆகாது. எனக்கு தேவை, எனக்கு தேவை, எனக்கு பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
சிராஜ் நாக்குற மாதிரி இல்லை, அவ்வளோதான்
அட அட நீ வேறடா.
இல்லை மச்சான்.
கொஞ்சம் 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 போட்டு விடு. டேஸ்ட் கம்மியா என்ன பண்றது?
ஆள் கொஞ்சம் வைங்க, ஆள் கொஞ்சம், ஆள் கொஞ்சம், ஆள் கொஞ்சம். இந்தப்பா, ஆள் கொஞ்சம், ஆள் கொஞ்சம், ஆளுக்கு ஒரு கை, ஆளுக்கு ஒரு கை.
அவ்வளவுதான், அவ்வளவு முடிஞ்சு.
உன- உனக்கு வேணுமாடா?
இந்தா மச்சான். இல்ல இல்ல எல்லாரும் ஷேர் பண்ணி பாய்.
ஊத்தி ஊத்தி ஆரிப்ப
ஹரி பாய், அடிச்சு விடுங்க பாய்.
ஏய் அப்பா.
ஊத்தி. காசு ஒன்று கேக்குதா?
ஏய், ஃபைனலி நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். செம்ம வருஷம் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் தான் நினைக்கிறேன் இங்கே வந்து நம்ம நோம்புக்கு சாப்பிட்டது. இதுக்கு முன்னாடி போன வருஷம் வந்து எப்படின்னா நம்ம ஜமால்னே நம்ம கேரளானே மூணு பேர் சாப்பிட்டோம். அப்புறம் அண்ணன் கூப்பிட்டாங்க, ஜமால்னே போக முடியல. பட் ஓகே, இது நல்லா இருந்துச்சு. நம்ம மச்சான் கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. பிரியாணி, பச்சடி, அதை வெங்காய சட்னி, வாழைப்பழம், கூல்ட்ரிங்க்ஸ் நல்லா சாப்பிட்டு பக்காவாக போய்கிட்டு இருக்கோம். இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. இப்போ நேராக மச்சான் நம்ம இறக்கிட்டு அவர் வேற போகணும். அவர் வேற தூங்கணும் அநேகமாக, அவருக்கும் டியூட்டி அதிகம். நமக்கு மதர்சா கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிக்கணும், நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம பார்ப்போம். அப்படியே வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. இனிமேல் ரமலான் பிளாக் தரமாக வரும், சப்போர்ட் பண்ணுங்க இன்ஷால்லா. நம்ம அப்படியே ரூம் போவோம். அப்படியே உங்களுக்கு பேக் வியூவை காமிக்கிறேன், பக்காவாக இருக்கும். இதாங்க மக்கா ரோடு. நம்ம இந்த வர எக்ஸிட்ல எடுத்தோம்னா, இந்த எக்ஸிட் தானே, அல்ல அடுத்த எக்ஸிட்ல இந்த எக்ஸிட் தாங்க கிங் ஃபஹத் போகுது. நம்ம மம்முலக்கா அந்த ரியாத் பார்க்லாம் போவோம்ல, அது சாரி ரியாத் கேலரி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரியாத் பார்க்கு. ரோடு இப்ப செம்ம ஃப்ரீயா இருக்கு. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாக், அதாவது ரமலான் அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குல்ல, அதனால ஃபிளாக் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. இந்த ரோடு இப்ப நீங்க காலையில ஒரு ஏழு மணி போல வந்தீங்கன்னா சரியான டிராபிக்கா இருக்கும். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, எந்த ஒரு டிராபிக் இல்லாம. இந்த பில்டிங் பாத்தீங்களா, என்எஃப்சி பேங்க் இருக்கு. அதே மாதிரி அலிபாபா டாட் காம் இங்க இருக்கு. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த அலிபாபா, அந்த ஆரஞ்சு கலர்ல தெரியுது பாத்தீங்களா, அலிபாபா டாட் காம். பில்டிங் கட்டுமையா இருக்குல்ல, வியூ பக்காவா இருக்கு. அப்படியே இப்போ ரூம்ல போய் படுத்துட்டு நம்ம காலையில எந்திரிப்போம், அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அந்த சொன்னேன்ல அலிபாபா டாட் காம், இதுதான் அந்த அலிபாபா. அது நம்ம இதுலயே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், வாட்ச் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஏதோ ஓரளவு அது ஓடிக்கிட்டு இருக்கு. சீப் அண்ட் பெஸ்டா இருந்துச்சு. அதுல ஓடிக்கிட்டு இருக்கு வாட்ச்.
நம்ம அப்படியே ரூம் போயிட்டு மச்சான் இறக்கிட்டு இப்போ நம்ம அப்படியே ரூம் போயிட்டு நாளைக்கு வீடியோவில் சாரி பிளாகை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஒர்க்கு ஃபைனலாக முடிஞ்சுங்க. ஏன்னா காலையில் பேசணும் இப்போ தான் வரும்னு நினைக்காதீங்க. காலையில் நம்ம கரெக்டாக அஞ்சரை சம்திங் படுத்தோம். படுத்துட்டு திருப்பி எந்திரிச்சு வந்து கரெக்டாக பத்து மணி. பத்து மணிக்கு எந்திரிச்சதுக்கப்புறம் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு காரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு தொழுவ போயிட்டோம். பன்னெண்டே ஹாலுக்கு தொழுதுட்டு வந்து திருப்பி படுத்து மூணு மணிக்கு எந்திரிச்சு திருப்பி ஓவர் தூசியாக இருந்துச்சு. திருப்பி ஒன்று க்ளீனிங் பண்ணிட்டு அப்படியே நம்ம பள்ளிக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோம். நேம அந்த தடவை இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம என்ன நடந்துச்சு, ஏதாவது விஷயம் இருக்குது, நியூஸ்லாம் இருக்குது. அடுத்து நம்ம காரில் போய் பேசுவோம். என்னடா காரில் போயின்னு பேசணும்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் வந்து நமக்கு இனிமேல் நைட்டு. ஆனால் எத்தனை மணிக்கு டைம் ஒன்றும் சொல்லலை. நைட் ஸ்கூலு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நோம்பு திறந்துட்டு அப்படியே இந்த பிளாகை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஃபைனல் நம்ம வந்து ஸ்கூலில் விட்டுட்டு ஏழு மணிக்கு சம்திங் விட்டோம். திருப்பி நம்ம போய் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எடுக்கணும். ஏன்னா இந்த ஸ்கூலு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நைட்டு நமக்கு, அதனால் அப்படி இருக்குது. நம்ம அப்படியே ஃபாஸ்டிங் நோம்பு திறந்துட்டு கரெக்டாக நம்ம அடுத்த இஷா தொழுதுட்டு திராவியா எல்லாத்தையும் பக்காவாக அழுகுந்தெல்லாம் இன்னைக்கு முடிச்சுட்டு பரோட்டா இருக்குது. நேற்று மச்சான் அந்த மட்டன் கிரேவி கொடுத்தாரு. அதை ஹீட் பண்ணி லைட்டாக ஒரே ஒரு பரோட்டா அதை ஹீட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு சகருக்கு சாப்பாடு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னொரு இடத்துல சாப்பாடு சகருக்கு அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா சவுதி அரேபியா பற்றி இப்போ அந்த புதுசாக ஏற்கனவே போயிட்டு திருப்பி ரீஎன்ட்ரியில் வராங்கல்ல, ரீஎன்ட்ரி ஏற்கனவே போனாலும் இந்த ஃபைனெல்லாம் சில ஃபைன் இருக்கும். அதாவது இந்த கேமரா சிக்னலு, அது மாதிரி இந்த நூனு இது மாதிரி இஎம்ஐயில் வாங்கியிருந்த இது பணம் கட்டி கட்டாமல் நீங்கள் போயிருந்தா திருப்பி இங்கே சவுதி அரேபியாவுக்கு வரையில அது பிரச்சனை. அதான் இப்போ திருப்பி சவுதி சவுதி அமைச்சகம் அறிவித்திருக்கு. ஃபைன் ஏதாவது இருந்தால் உங்கள் மேலே வைலன்ஸ் நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருந்தா அதை சரியாக கிளைம் பண்ணிவிட்டு, அதாவது கிளியர் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஆள்கிட்ட டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் வந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா சவுதி அரேபியா வந்து திருப்பி நிறைய பேரை இப்போ ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. அதனால் அது கவனமாக கேட்டுட்டு வாங்க. காசுங்கிறது ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், காசு சும்மா நம்ம வரல. நிறைய விஷயம் இப்போ நிறைய ப்ரொசீஜர்லாம் மாறிடுச்சு. சவுதி அரேபியா ஒரு அங்கே இங்கே போகணும் நிறைய. அது இப்போ எஸ்டவுன் வேற அந்த ரேகை வைக்கிறது நம்ம மேலே கேஸ் இது மாதிரி இல்லாத மாதிரி சென்னையில் போய் வைக்கணும். அந்த மாதிரிலாம் நிறையா நடக்குது. அதனால் நீங்கள் நல்லா ஒன்றுக்கு ரெண்டு பேர்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு உங்கள் மேலே எதுவும் பிரச்சனை இருந்தால் அதை கிளியர் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு வாங்க. இல்லை அதுக்குள்ளே ப்ரொசீஜர் எப்படின்னு பார்த்துட்டு, இல்லை ஃபைனு நீங்கள் ஏற்கனவே உளுந்துருக்கு உங்களுக்கு தெரியுது, ஒரு இரநூறு ஏழு முந்நூறு உளுந்துருக்குன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்நூறு ஏழு கூட நீங்கள் கவுண்டரில் கட்டிடலாம். வைலன்ஸ்னால் நீங்கள் ஏதாவது ரொம்ப பெரிய இப்போ தவறு பண்ணியிருந்தா உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிச்சுட்றாங்க. அதனால் நீங்கள் நல்லா யோசிச்சு இங்கே வாங்க.
இங்கே வேற ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேணா காமிக்க லைட்டை போட்டாங்க. ஏன்னா காலையில் வேலை பார்க்க முடியாதுன்னு இப்போ நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த நோம்பு திறந்து எட்டு மணிக்கு வேலை ஸ்டார்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு மணிலேருந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு இது மாதிரி சம்திங்கில் வேலை நடக்கும். இன்றைக்கி உள்ள வீடியோ சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மச்சான் ரூம்லாம் போய் சாப்பிட்டு அந்த வீடியோலாம் இது பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அப்படியே வேணாம் அடுத்து காரில் போயில நம்ம அப்படியே பேசிக்கிட்டு போவோம். நான் தான் சொன்னேன்ல பன்னெண்டு மணிக்கு போய் எடுக்கண்டு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா சம்திங் பத்தரை ஆகிக்கிட்டு இருக்கு. எஸ் சாரி பத்தரைங்கிறேன், ஒம்பது ஐம்பத்தொன்று ஆகிக்கிட்டு இருக்கு மணி இப்போ கரெக்டாக. நம்ம இதை மட்டும் சாப்பிட்டுட்டு இங்கே வேறு சூடாகிக்கிட்டு இருக்கு, அது வேறு கெட்டு போனாலும் போயிடும், சரி அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம அந்த வேலையை முடிப்போம், சாப்பிடுவோம் முதல்ல. வீடியோ என் பண்ணுற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்னடா காரில் போயில பேசிக்கிட்டு போகிறேன்டா, என்னடா என் பண்ணுற போகிற அப்படின்னு நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. என்னன்னா நம்ம எடுக்க தான் வந்திருக்கோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தாறு. டீ கடையில் ஒரு டீயை வாங்கிட்டு அப்படியே நம்ம எடுத்துட்டு அப்படியே நம்ம ரூம் போயிட்டு அடுத்து நம்ம அடுத்த பிளாக் வந்து சகர் செய்கிறது, அதாவது ஃபாஸ்டிங் வைப்போம்ல காலையில் மூன்றரை மணி போல், அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கு மேலே எதுவும் இருக்காது. அப்படி இருந்தாலும் பக்கால போகிற மாதிரி தான் சம்திங் மேபி இருக்கலாம். இங்கே எங்கே இடிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வேற நைட் வேலை ஒர்க் ஓடிக்கிட்டு இருக்கா, வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல ஷார்ட் வீடியோக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் எப்போ நிப்பாட்டுறாங்களோ அப்போ நிப்பாட்டினப்ப டக்குன்னு வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த ஷார்ட் வீடியோ சில இதெல்லாம் எடிட்டிங் இருக்குது, அதை பார்த்து பண்ணிடுவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. நம்ம வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்குவோம். Okay, bye.